அடுத்து செந்தில் பாலாஜியோட இந்த ரைடு நிக்க போறது கிடையாது. அடுத்து மூர்த்தி வீட்டுக்கு போவாங்க, பத்திரப்பதிவுத்துறை மதுரைக்கு போக போகுது இடி. அதுக்கப்புறம் ஏவா வேலு,
எப்படி எல்லா தகவலும் அவங்க முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க?
ஏவா வேலு வீட்டுக்கு போறாங்களா ஏன்றது மட்டும் பாருங்க சார்.
இல்லை, இப்போ இந்த தகவலாம் பாஜக முன்கூட்டியே கொடுத்துருச்சு அதிமுக கிட்ட.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த 35 துறைகள்ல ரொம்ப மோசமா போன ஒரு துறை அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கு சார் ஒரு துறை அப்படின்னீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் பள்ளி கல்வித்துறை தான், ரெண்டாவது தான் காவல்துறை வரும். The worst to the core. நாங்கள் 5 ஆண்டுகளில் செய்த சாதனைகள்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் கிட்ட ஒரு விஷயம் கூட இல்லை. ஆனால் தமிழகத்தை இவர்கள் எப்படியெல்லாம் சீரழித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு எங்ககிட்ட ஏகப்பட்ட டேட்டா இருக்கு. நான் தர்மேந்திர பிரதானை சந்திக்கவே இல்லை, இவங்க இப்படியும் பொய் சொல்லுவாங்க அப்படின்றதுக்காகத்தான் அவர் போட்டோயோட எடுத்து போட்டுட்டார். அவங்க எப்படி வேணாலும் பொய் சொல்லுவாங்க, அவங்க பொய் சொல்றதுக்கு முன்னாடி நாம முன்னாடி இதெல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுறோம்னு எடுத்து போட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க
செந்தில் பாலாஜியினுடைய வழக்கும் இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்தா திமுக பாஜக ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, கள்ள உறவுல இருக்காங்க அப்படின்னு ஏன் ரைடு வேணுன்ற கேள்வி வேறு அடிஷனலாக வைக்கிறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார்? இவங்க ரெண்டு பேரும் கள்ள உறவுல இல்லைன்னுலாம் அதுக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேரும் இந்த செகண்ட் வரைக்கும் கள்ள உறவுல இருக்காங்க. என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியோட பதவி என்றைக்கு வேணாலும் பறிபோகலாம். senthil balaji மீண்டும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவருக்கு ஆக்சுவலி வந்து ஏழரை சனி உச்சத்தில் இருக்குதோ என்னமோ தெரியல பாவம். அவரோட கரியர் அப்படிங்கிறது இந்த ஆட்சியிலேயே முடித்து வைக்கப்பட்டாலும் வைக்கப்படலாம். வந்து மக்களுக்காக செய்யணும்னு வர்றாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு காமராஜர் தான் வந்து உதாரணமா இருக்கு. நான் எப்படி ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு வச்சுக்கோ, ஒரு நேர்மையானவன். ஏன் அந்த திமுக இருக்கிறவங்களே நான் எப்படியான ஒரு அரசியல்வாதியாக நான் வாழ்நாளில் ஒரு செகண்ட் கூட வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு கருணாநிதி தான் உதாரணம்.
இது சாதி ரீதியான ஒரு அணுகுமுறைங்கிறத தாண்டி சின்ன பசங்க வச்சு பண்ணோம்னா அவங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளி தான் போய் சேர்ப்பாங்க, அதனால் இதில் பெரிய பாதிப்பு அவங்களுக்கு கிடையாதுங்கிறதுனாலே ஒரு இன்டென்ஷனோட தான் சின்ன பசங்க வச்சு இது பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன ஒரு விஷயம் உருவாச்சு அப்படின்னா, விசிகே வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனால திருமாவளவன் பட்டியலினம் இதை விட எவ்வளவு அவமானப்பட்டாலும் இதை விட எவ்வளவு கொடுமைப்பட்டாலும் அவர் வாயை திறந்து எந்த இஷ்யூக்கும் பேச மாட்டார் அப்படிங்கிறது இந்த 4 வருஷத்துல ப்ரூவ் ஆயிடுச்சு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இந்த அளவுக்கு கூட பேசலைன்னா அன்பில் மகேஷ் எனக்கு என்னன்னு உட்காந்துருப்பாரு. அவர் வந்து உதயநிதியோட ரசிகர் மன்ற தலைவராக அதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அதை பண்ணிட்டு இருப்பாரு. அப்படித்தானே தான் அதை பண்ண முடியுது.
இல்லை, அதே அன்பில் மகேஷ் தான் சொல்லியிருந்தார், NEPயை விட தமிழ்நாடு வந்து சிறப்பாக செயல்படுது, ஏன் அதை சீர்குலைக்க பார்க்குறீங்கன்னு சொல்லி அதே அன்பில் மகேஷ் தான் கேட்குறாரு.
இல்லை, அன்பில் மகேஷ்லாம் வந்து என்ன பொறுத்தளவுக்கு, நாச்சியாள் சுகந்திங்கிற ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்தளவுக்கு அவருக்கு வந்து ஒரு மினிஸ்டருக்குரிய கெப்பாசிட்டி கிடையாது சார். இன்னைக்கு அவர்கிட்ட வந்து தமிழ்நாட்டில் எத்தனை அரசு பள்ளிகள் இருக்கின்றன, நீங்கள் ஒரு இதுக்கு போய் கேட்டு பாருங்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை அரசு பள்ளிகள் இருக்கின்றன, அந்த அரசு பள்ளிகளில் எத்தனை பள்ளிகள்லாம் வந்து முழுமையாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் டீச்சர்ஸ் இருக்காங்க, ஒரே ஒரு ஆசிரியை வச்சு நடத்துகிற பள்ளிகள் எத்தனை இருக்கின்றது, ஈராசிரியர்களை வச்சு நடத்துகின்ற பள்ளிகள் எத்தனை இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு போகின்ற மாணவர்களுடைய சதவீதம் அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படிங்கிறதையும் நேற்று அதே மத்திய அரசு தான் டேட்டாவோட வெளியிட்டிருக்கு. அப்போ இவரோட இந்த அன்பில் மகேஷ் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது பள்ளி கல்வித்துறையின் மீது எந்த முன் அனுபவமும் இல்லாத, ஆனால் தன்னையும் தன்னோட துறையும் மேம்படுத்திக்கணுங்கிற எந்த ஒரு உத்வேகமும் இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து நீங்கள் போட்டதில் என்னாச்சு அப்படின்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த 35 துறைகளில் ரொம்ப மோசமாக போன ஒரு துறை அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கு சார் ஒரு துறை அப்படின்னீங்கன்னா அது ஃபஸ்ட்டு பள்ளி கல்வித்துறை தான். இரண்டாவது தான் காவல்துறை வரும். The worst to the core, ரொம்ப மோசமாக ரொம்ப நலிவடைந்து ரொம்ப சீரழிந்து கிடக்கின்ற ஒரு துறைனா அது பள்ளிக்கல்வித்துறை தான். இவங்க இன்னைக்கு NEPN நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லி நாடகம் போடுறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அன்பில் மகேஷ் அவரோட ட்விட்டர் பேஜ் நான் இந்த இன்டர்வியூ கொடுக்குற வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் இருந்தேன். எந்த இடத்துலையும் நான் தர்மேந்திர பிரதானை சந்திக்கவே இல்லை, இது குறித்து நான் பேசவே இல்லைன்னு சொல்றதுக்கு அவருக்கு ஏன் தைரியம் வரல? ஏன் தைரியம் வரல?
அப்போ பேசியிருப்பாங்கன்னு அர்த்தம், பேசியிருப்பாங்க.
அப்போ பேசியிருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ என்னன்னா, அதே தர்மேந்திர பிரதான் குறிப்பிடுவது போல நீங்கள் அங்கே சைன் போடுற வரைக்கும் போயிட்டீங்க, அப்புறம் ஏதோ ஒரு காரணம், அரசியல் காரணத்தை வச்சு நீங்கள் பின்வாங்கிட்டீங்க. அதனால தான் நீங்கள் வந்து அப்படி ஒரு கடிதத்தையும் போன வருஷம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி கொடுத்துருக்கீங்க. அப்படிங்கும்போது எதுக்கு இந்த ரெட்டை வேஷம் போடுறீங்க அப்படிங்கிறதா இங்கே திரும்ப திரும்ப மக்கள் எழுப்புகின்ற கேள்வி. நீங்கள் ட்விட்டரில் கேள்வி எழுப்புற எல்லாரும் பெரும்பாலானவர்கள் அந்த கேள்வி தான், எதுக்கு சார் இந்த நாடகத்தை நடத்துறீங்க, ஏன் இந்த நாடகத்தை நடத்துறீங்க அப்படின்னா, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வரப்போகுது, சொல்கிறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 5 ஆண்டுகளில் செய்த சாதனைகள்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் கிட்ட ஒரு விஷயம் கூட இல்லை. ஆனால் தமிழகத்தை இவர்கள் எப்படியெல்லாம் சீரழித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு எங்ககிட்ட ஏகப்பட்ட டேட்டா இருக்குது, பொதுமக்கள்கிட்ட ஏகப்பட்ட டேட்டா இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ எலெக்ஷன் அஜெண்டாவா நம்ம என்னத்தை சொல்றது? அப்போ உடனே பாருங்கள், போன முறை உங்களுக்கு 21ல ஈஸியாக இருந்துச்சு, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடணும். இப்போ அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுகவும் நீங்கள் பத்திரிகைகளில் ஒரு வீணா போன பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோட ஏஜென்ட்ஸாக வேலை பார்க்கின்ற மூன்றாம் தர மனிதர்கள் தான் சும்மா உட்காந்துட்டு வேலை வெட்டி இல்லாமல் அவங்க பத்திரிகைகள்லையும் மீடியாலையும் உட்காந்து அதிமுக பாஜக கூட்டணின்லாம் கட்டுக்கதையை சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இன்ன வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கா? இல்லை. அப்போது வந்துருமோங்கிற பயத்தில் கூட்டணி உருவாகலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? பாஜகங்கிறத திருப்பி திருப்பி நம்ம பயமுறுத்த முடியாது. ஸ்டேட் எலெக்ஷன் வேற, உங்களுக்கு நாடாளுமன்றத்துக்கு நடந்த தேர்தலோட அஜெண்டாங்கிறது வேற. அப்போ இங்கே என்னத்தை சொல்கிறது? ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு முன்னாடி இருக்க இன்னைக்கு மிகப்பெரிய சேலஞ்சே அதான் சார். நான் 5 வருஷத்துல இதெல்லாம் செஞ்சேன், இப்படி பண்ணினேன் அப்படி பண்ணினேன்னு சொல்றதுக்கு ஒரு இழமும் இல்லை அவங்க கையில், ஒரு கர்மாந்திரமும் இல்லை. அப்படிங்கும் போது தான் இந்த NEPயை பிடிச்சி பிடிச்சி ஆடுறாங்க. அதில் அவர் வந்து நீ திருடன்னா நான் மகா திருடன், நீ நடிகன்னா நான் மகா நடிகன்னு தர்மேந்திர பிரதான் எல்லாத்தையும் சொல்லிட்டார். இப்போ சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு பாருங்க, இன்ன வரைக்கும் அன்பில் மகேஷ் இந்த செகண்ட் வரைக்கும் ஏன் வந்து நான் தர்மேந்திர பிரதானை சந்திக்கவே இல்லை, இவங்க இப்படியும் பொய் சொல்லுவாங்க அப்படின்றதுக்காகத்தான் அவர் ஃபோட்டோயோடு எடுத்து போட்டுட்டார். அவரோட ட்விட்டர் பேஜில் இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே அவர் ஃபஸ்ட்டு வேலையை அவரோட அட்மினை வச்சு ஏன் அந்த ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருப்பா, அவங்க எப்படி வேணாலும் பொய் சொல்லுவாங்க, அவங்க பொய் சொல்கிறதுக்கு முன்னாடி நாம முன்னாடி இதெல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுறோம்னு எடுத்து போட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல, நம்ம மொத்தமாக அம்பலப்பட்டு போய் நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அன்பில் மகேஷுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக நின்றுட்டுருக்கு. அது முதல்வருக்கும் மிகப்பெரிய சேலஞ்ச் தான்.
சரி, நடுவில் நம்ம பேசும்பொழுது வேலுமணி வந்து முன்னாள் அமைச்சர் வேலுமணி ரைடு வந்துச்சுன்னு சொன்னீங்க. இன்றைக்கும் அதே மாதிரி அதிமுகவுக்கு எப்படி ரைடு வந்துச்சோ அதே போல் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுடைய நிறுவனங்களுக்கும் ரைடு வந்துருந்தது. செந்தில் பாலாஜியினுடைய வழக்கும் இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்தா அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னா இன்னைக்கு சாரி நீங்கள் சொன்னது போல் திமுக பாஜக ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, கள்ள உறவுல இருக்காங்க அப்படின்னா ஏன் ரைடு வேணுன்ற கேள்வி வேறு அடிஷனலாக வைக்கிறாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், இவங்க ரெண்டு பேரும் கள்ள உறவுல இல்லைன்னுலாம் அதுக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேரும் இந்த செகண்ட் வரைக்கும் கள்ள உறவுல இருக்காங்க. என்ன அப்படின்னா, திமுக வந்து பிஜேபி வச்சு என்னென்னலாம் தன்னோட சொந்த பலனுக்கு சாதித்து கொள்ள முடியுமோ அதுக்கு அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் இதை கூட்டிட்டு வந்து நீங்கள் காயின் வெளியிடணும் அவங்க அப்பாவுக்குன்னா அன்னைக்கு பிஜேபியோட உறவு பண்ணுங்க. அவங்க அப்பாவுக்கு அங்கே இது சிலை அமைக்கணும், பேனா வைக்கணும், ஏதாவது பெரிய ஹால் கட்டணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் பிஜேபியை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் எலெக்ஷன் அப்படின்னு வரும்போது ரெண்டு பேர்த்துக்குமே நீயா நான் நானுங்கிற போட்டி வருது, சரிங்களா? அப்போது அவங்க பிஜேபி என்ன நினைக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையும் செந்தில் பாலாஜியை வச்சு, senthil balaji கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்ம எல்லாம் பண்ணிடலாம், தங்க வாட்ச் கொடுக்கலாம், அப்புறம் என்ன போன தடவை குடம் கொடுக்கலாம், கால் செயின் கொடுக்கலாம், காதுக்கு கம்மல் கொடுக்கலாம், மூக்குத்தி கொடுக்கலாம், லட்டு கொடுக்கலாம், எதையோ ஒன்று பண்ணலான்னு இவங்க பிளான் பண்ணுறாங்க. ஒரு ஓட்டுக்கு 5000 வரைக்கும் கூட போகும் திமுக அப்படிங்கிற. ஏன்னா இது திமுகவோட மான பிரச்சனை ஆயிடுச்சு. ஸ்டாலின் இந்த 5 வருஷம் ஒழுங்காக ஆட்சி செய்யலை, ஆனால் அதை மீறியும் ஜெயிக்கணும்.
கட்சிக்குள்ளே யாருக்குள்ளேயும் யாருக்குள்ளேயும் ஒற்றுமையெல்லாம் கிடையாது. அது கட்சி ஒட்டுமொத்தமாக கலகலத்து போயிருக்கு. அப்போம்போது இங்கே இதை நம்ம வந்து சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரொம்ப அதே மாதிரி டிஎம்கே வீக்காக இருக்கிற பகுதி அப்படின்னா அது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கே 10 தொகுதியிலேயும் இன்றைக்கும் அதிமுக தான் எம்எல்ஏஸ். அப்படிங்கும்போது அது அந்த இடத்துல ஒரு இடத்துலையாவது நம்ம வரணும்னா அது செந்தில் பாலாஜியால் தான் முடியும் அப்படின்னு திமுக குருட்டுத்தனமாக நம்புகிறது. ஓட்டு போடுறது அல்டிமேட்டாக கடைசியில் மக்கள் தான். senthil balaji ஒரு குடத்தை கொடுத்தாலும் 5000 ரூபாய் காசு கொடுத்தாலும் இந்த தடவை ஓட்டெல்லாம் கிடைக்காது. ஏன்னா இவங்களால எல்லாரும் மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இவர்கள் அப்படி செய்து விடுவார்கள். நீ 5000 ரூபாய் பணம் கொடுக்குறேன்னா அந்த 5000 ரூபாய் நீ வச்சிருக்கிறதுனால தானே கொடுக்குற, அப்போ அந்த 5000 ரூபாய் நான் தூக்குறேன். அதனால தான் டாஸ்மாக்கில் 4 நாளாக அந்த துறை சம்பந்தமான அதிகாரிகள், செந்தில் பாலாஜியோட நண்பர்கள் எல்லார் வீட்லையும் எல்லாருடைய அலுவலகத்திலையும் இடி பெரிய அளவுக்கு ரெய்டை நடத்தியிருக்குது. செந்தில் பாலாஜியோட பதவிங்கிறது எந்த செகண்ட் வேணாலும் பறிபோகலாம். அது இன்னைக்கா நாளைக்கா நாளன்னைக்காங்கிறது மட்டும்தான் கொஸ்டின் மார்க்கே ஒழிய செந்தில் பாலாஜியோட பதவி என்றைக்கு வேணாலும் பறிபோகலாம். senthil balaji மீண்டும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவருக்கு ஆக்சுவலி வந்து 7.5 சனி உச்சத்தில் இருக்குதோ என்னமோ தெரியல பாவம். அவரோட கரியர் அப்படிங்கிறது இந்த ஆட்சியிலேயே முடித்து வைக்கப்பட்டாலும் வைக்கப்படலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து செந்தில் பாலாஜியோட இந்த ரைட்டு நிற்க போகிறது கிடையாது. அடுத்து மூர்த்தி வீட்டுக்கு போவாங்க. பா மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறை மதுரைக்கு போக போகுது இடி. அதுக்கப்புறம் ஏவா வேலு,
எப்படி எல்லா தகவலும் அவங்க முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க?
ஏவா வேலு வீட்டுக்கு போறாங்களா ஏன்றது மட்டும் பாருங்க சார்.
இல்லை, இப்போ இந்த தகவலாம் பாஜக முன்கூட்டியே கொடுத்துருச்சு அதிமுக கிட்ட.
அதாவது சார், நான் இன்னைக்கு பாலிட்டிஷியன், அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் தானே. இந்த செகண்ட் வரைக்கும் நான் பத்திரிகையாளர் தான், சரியா?
ஒரு சென்ஸ்
இது சென்ஸ் பண்றதெல்லாம் இல்லை சார். எலெக்ஷனை வந்து திமுகவுக்கு பக்கபலமாக நின்று நடத்தக்கூடியது மனிதர்களா, அமைச்சர்களா, பணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக எந்தெந்த துறையில அதிகமாக சம்பாதிச்சிருக்கு அப்படின்றத அங்கே உட்காந்து அவங்க இல்லை எதுவுமே தெரியாமையே உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்கு வந்து துரைமுருகனை வந்து நீ மணலில் வந்து எத்தனை கோடி வேணாலும் அடிச்சுக்கோங்கிறது ஒரு எக்ஸ்டெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி 10,000 கோடிக்கு மேலே அவர் அடிச்ச உடனே எதுக்கு பிடிச்சி இழுக்கிறாங்க? நீ வந்து அங்கே ஒன்றும் பெருசாக இந்த தடவை நீ உன் டிஸ்ட்ரிக்டில் எதையும் விளையாடக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு ஒரு சைலண்ட்டாக ஒரு ஆப்பு வச்சுருக்காங்க, சரிங்களா? செந்தில் பாலாஜிக்கு வச்சாச்சு. அடுத்து பெரிய அளவு பணம் புழங்கக்கூடிய ஒரு துறை என்றால் பத்திரப்பதிவுத்துறை. அடுத்து அங்கே போய் தான் ஆகணும். எலெக்ஷனுக்கு முன்னாடி இது எல்லாமே நடக்கும். பத்திரப்பதிவுத்துறை அங்கே நடக்கும். பா மூர்த்தி வீட்டுக்கு எல்லா விதத்துலையும் அவர் ஏற்கனவே 400 கோடிக்கு ஏதோ பெரிய 159 கோடிக்கு எதுக்கோ பெரிய கல்யாண மண்டபம்லாம் கட்டியிருக்காருன்ற புகார்லாம் அவர் மேலே இருக்குது. அவரை பற்றின ஃபைல்ஸ் போயிட்டே தான் இருக்குது, ரிப்போர்ட்ஸ் போயிட்டே தான் இருக்குது. தென் நம்ம ஏவா வேலு, ஸ்டாலின் வலதுகரம் அப்படின்னு அவரே தன்னை சொல்லிப்பார். ஸோ அவரோட வீட்டுக்கும் போகும். அப்போது எந்தெந்த பகுதிகளில் யார் யார் வந்து சிறப்பாக ஆட்சி செய்த அமைச்சர்கள், திறமையான அமைச்சர்கள்ங்கிறதுக்காகலாம் போகலை. யார் யார் இருக்கிறதுலேயே நிறைய சுரண்டுனாங்களோ, நிறைய மக்களை ஏமாற்றி லஞ்சம் பண்ணி பணத்தை வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போகும். ஸோ அந்த வகையில் இவர்கள் வீட்டுக்கெல்லாம் போகும். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரியான ரெய்டு தான் இனிமேல் தமிழ்நாட்டில் செய்தியாக வரும். ஆனால் நீங்கள்லாம் எல்லா பத்திரிகையாளர்களும் முதுகெலும்பு இல்லாமல் இதை பேசுவதற்கு பயந்து கொண்டு யாருமே பேச மாட்டீங்க, ஐ தமிழ் உள்பட.
இப்போ நான் தானே ஆரம்பித்தேன் அந்த senthil balaji விஷயத்தை பேச சொல்லி.
நீங்கள் பேசாட்டாலும் நான் பேசுவேன்னு நான் சொன்னேன்.
ஓ சரி, இன்னும் ரெண்டு விஷயத்தோட நான் இதை நிறைவு செய்கிறேன். இந்த திருத்தணியில் இந்த மபொசி சாலையில் காமராஜர் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருந்தது. அதை வந்து கலைஞர் நூற்றாண்டு சந்தையின் பேரை மாத்துறோன்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, சீமான் உட்பட அன்புமணி உட்பட எதிர்ப்பு தெரிவித்தாங்க. செல்வ பெருந்தகையெல்லாம் வாய் திறந்து பேசினார் அவர். ஸோ இந்த நிகழ்வு இதோட இணைச்சு இன்னொரு நிகழ்வு என்னென்னா, ஸ்ரீவைகுண்டம் அந்த மாணவர் கோகுல், ஒரு பேர் தேவேந்திர ராஜன் நினைக்கிறேன். அந்த மாணவர் +1 ஸ்டூடெண்ட். அவர் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்காரு. போகிற மாணவரை வெளியே இழுத்து இழுத்து ரோட்டில் போட்டு வெட்டக்கூடிய சம்பவங்களும் நடந்தது. அதுவும் வெட்டினவங்களும் சின்ன சின்ன பசங்க தான், கிட்டத்தட்ட இந்த ஜூனைல் கீழே இருக்கக்கூடிய பசங்க தான். இப்போ ரெண்டு சம்பவமும் என்ன உணர்த்துது?
இப்போ இந்த திருத்தணி மார்க்கெட்டுக்கு பேர் மாற்றினது இருக்கு இல்லையா, பேர் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அப்புறம் அது நடக்கலை.
நடக்கல.
இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக அரசுக்கு காமராஜர் மேலே எப்பயுமே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது.
ஏன் அப்படி?
இல்லை, கருணாநிதிக்கு காமராஜர் மேலே எப்பயுமே ஒரு காழ்ப்புணர்ச்சிங்கிறது இருக்குது. அது வந்து இன்னைக்கு ஸ்டாலின்குள்ளேயும் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்க முடியும். அப்புறம் கருணாநிதியும் சரி, அவருடைய கட்சியும் சரி, அது ஒரு நான் ஏற்கனவே போன முறை உங்களிடம் பேசிய போது சொன்னேன், அது அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கின்ற ஒரு கட்சி. அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மையில் எந்த இடத்துலையாவது வந்து அவங்க வந்து எங்கள் அப்பாவோட ஆட்சியை கொடுப்போம், கருணாநிதியோட ஆட்சி அமைப்போம்லாம் அவங்களால சொல்லவே முடியாது, சொன்னதும் கிடையாது. ஆனால் நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம்னு. ஸோ ஒரு திமுக காரருக்கே வந்து ஒரு ஐக்கானாக இருக்கிற காமராஜர் தான். ஸோ அந்த காமராஜரோட புகழை இப்படி ஒரு மார்க்கெட்டுக்கு தள்ளி வச்சிட்டோம்னா, பேரை மாற்றி வச்சுட்டா அந்த புகழ் கலைஞருக்கு வந்துடும், கருணாநிதிக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சுத்த அறிவீனம். அறிவீனங்கிறத விட எக்ஸ்ட்ரீம் முட்டாள்தனம் அதெல்லாம், எக்ஸ்ட்ரீம் முட்டாள்தனம் தான் அதெல்லாம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் இந்த இப்போ காமராஜர் பேரை மாற்றி கருணாநிதிக்கு வச்சுட்டா கருணாநிதி காமராஜர் ஆகிடுவாரா? ஒரு நாளும் அப்படி ஆக முடியாது.
இல்லை, இந்த பெயர் வைக்கிறதுங்கிறது நீண்ட காலமாக நடக்கிறது. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அந்த பேருந்து நிலையத்துக்கு பேர் மாற்றம் செஞ்சாங்க. பல இடங்களில் பேர் மாற்றம் நடக்கிறதுலாம் இயல்பாக தானே இருந்தது அரசியல் களத்தில்.
சார் சரி, நீங்கள் பேரை மாற்றி என்ன சார் செய்ய போகிறீங்க? மக்கள் உங்களை அப்பான்னு கூப்பிடல, நீங்களா உங்களை அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டீங்க. அப்புறம் அது எங்கள் முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அதை வந்து சர்க்காஸ்டிக்காக போட்டு துவைச்சி எடுத்தோன்னா இப்போ அந்த அப்பாங்கிற வாய்ஸை ஸ்டாலின் டவுன் பண்ணிக்கிட்டார் இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ வந்து காமராஜர் அப்படிங்கிறத வந்து காமராஜர் அதை வந்து ஒரு சூரியன், அவர் தான் உண்மையான சூரியன், யார் கையை வச்சு மறைச்சாலும் அந்த சூரியனை மறைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவர் வந்து சாகும்போது வெறும் 100 ரூபாய் அக்கௌண்ட்ல இருந்தவர், 4 வேஷ்டி சட்டியை வச்சிருந்த ஒரு மனிதர்.
சரிங்களா? இங்கே நீங்கள் வந்து பையன் 10 கோடி கார், 10 கோடி ரூபாய் மதிப்பான காரில் போகிறாரு, மருமகன் 10 கோடி மதிப்பிலான காரை 10 வச்சிருக்காரு. ஸ்டாலின் வந்து என்ன சொல்லுவார், என்கிட்ட காரே இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வருவார் அவர். அப்போ இந்த மாதிரியான என்னது சொகுசுக்காக பதவிக்கு வந்தவங்களுக்கும் அரசியல் என்பதை தன் வாழ்நாள் லட்சியமாக எளிமையின் அடையாளமாக வாழ்ந்த ஒரு மனிதரையும் கருணாநிதியையும் நீங்கள் ஒரே தட்டில் வைக்க எந்த காலத்துலையும் முடியவே முடியாது. Kamarajar is a Kamarajar, rose is a rose அப்படிங்கிற மாதிரி காமராஜர் is a Kamarajar. அவர் வந்து இனிமேல் யாருமே கம்பீட் பண்ண முடியாது. இதை வந்து நான் இது காமராஜரை குளோரிஃபை பண்ணுறேன் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. எந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா மக்கள்ல இருந்து வருகின்ற அரசியல்வாதிகள் உண்மையிலுமே நான் அரசியல் வந்து மக்களுக்காக செய்யணும்னு வர்றாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு காமராஜர் தான் வந்து உதாரணமாக இருப்பார். நான் எப்படி ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு வச்சுக்கோ, ஒரு நேர்மையானவன். ஏன் அந்த திமுகவில் இருக்கிறவங்களே நான் எப்படியான ஒரு அரசியல்வாதியாக தான் வாழ்நாளில் ஒரு செகண்ட் கூட வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கு கருணாநிதி தான் உதாரணம்.
இது ரொம்ப மிகைப்படுத்தலாக இருக்குது.
இது ரொம்ப மிகைப்படுத்துறது கிடையாது சார், இது ரொம்ப மிகைப்படுத்துறதெல்லாம் கிடையாது. கருணாநிதி சரி, கருணாநிதி மேலே எனக்கு சில விஷயங்கள்லாம் நல்ல அபிமானங்கள் இருக்கு. கருணாநிதி மாதிரி என்னது 24 மணி நேரம் சுறுசுறுப்பாக இருக்கிறதும், எவ்வளோ தோல்வி வந்தாலும் துவண்டு விடாமல் இருக்கிறதும் அப்படிங்கிறதெல்லாம் அவரோட பாசிட்டிவ் சைடு. அது 1% தான். நெகட்டிவ் சைடுனா நான் கேட்க வேண்டாம் சார், நீங்கள் ஒரு கேமரா தூக்கிட்டு ஒரு 10 பேர்ட்டு கேளுங்க, கருணாநிதினா டக்குன்னு உங்களுக்கு என்ன சார் ஞாபகம் வருதுன்னா அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை தான் எல்லாரும் இழுத்து போட்டு அடிப்பாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை தான் இழுத்து போட்டு அடிப்பாங்க. நீங்கள் இன்னைக்கு என்ன தெரியுங்க, இந்த பொது கழிப்பிடத்துக்கு மட்டும்தான் பேர் வைக்கல. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் பொது கழிப்பிடம் இருக்கும்ல, அது மட்டும்தான் கருணாநிதி கக்கூஸ் இது அப்படின்னு சொல்லலை. மற்ற எல்லா இடத்துக்கும் நீங்கள் அதை தான் பேர் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது என்னென்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்குது. அதனால தான் காமராஜர் பேரை அழிக்க முடியுமா, அடுத்து எங்கெங்கே அண்ணா பேர் இருக்கோ அங்கேயும் அழிச்சு அங்கேயும் கருணாநிதினு போடுங்க, இப்படிலாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் வந்து என்னென்னா அவங்களே வெகுண்டு எழுந்து வந்து ஒரு நாளே அறிவாலயத்துக்கு முன்னாடி ஒரு 1000 மக்களை வந்து அழுகின முட்டையை வீசிட்டு போயிடுவான். இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை இவர்கள் ரிப்பீட்டடாக செய்துட்டே இருந்தா. அதனால் நீங்கள் வந்து இந்த காமராஜர் பேரை மாற்றுறது, அப்புறம் வேற யார் யார் முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாத்தோட பேரை மாற்றுறது அப்படிங்கிறது திமுக தனக்குத்தானே அழிவு தேடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்க முடியுது.
சரி, இந்த ஸ்ரீவைகுண்டம் இந்த மாணவர்கள்
மாணவர்கள் சார், இது வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்த பட்டியலினமும் இந்த அளவுக்கு தான் துன்பப்படணும்னு இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு துன்பப்படுறாங்க. கபடி விளையாண்டானா எங்கள் ஜாதிக்காரனை விட நீ ஜெயிச்சிட்டியானா அதுக்கு போய் வெட்டுறாங்க.
ஒரு பைக்கில் போனால் என்னடா நீ இந்த பையன் நீ பைக்கில் போகலாமான்னு அதுக்கு போய் வெட்டுறாங்க. ரெண்டாவது ஸ்கூலில் அவன் நல்லா படிக்கிற பையனாக இருந்தால் அவனை போய் நாங்குநேரியில் போய் அவன் வீடு தேடி வெட்டுறாங்க. இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 20 வயசு கீழே இருக்க பசங்க.
இல்லை, இன்னும் கூடுதலாக என்ன அப்படின்னா, இந்த நியூஸ் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கும்போது பல பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சாதி ரீதியான ஒரு அணுகுமுறைங்கிறத தாண்டி சின்ன பசங்களை வச்சு பண்ணோம்னா அவங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு தான் போய் சேர்ப்பாங்க, அதனால் இதில் பெரிய பாதிப்பு அவங்களுக்கு கிடையாதுங்கிறதுனாலே ஒரு இன்டென்ஷனோட தான் சின்ன பசங்களை வச்சு இது பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இது நீங்கள் சொல்வது போல் சாதி அப்படிங்கிறத தாண்டி வேறு ஏதோ அவங்க ரோல் ப்ளே பண்ணுன்ற மாதிரி தான் இருக்கு.
சரி, இல்லை நீங்கள் சாதி அப்படிங்கிறது வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன ஒரு விஷயம் உருவாச்சு அப்படின்னீங்கன்னா, விசிகே வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால திருமாவளவன் பட்டியலினம் இதை விட எவ்வளோ அவமானப்பட்டாலும் இதை விட எவ்வளோ கொடுமைப்பட்டாலும் அவர் வாயை திறந்து எந்த இஷ்யூக்கும் பேச மாட்டார் அப்படிங்கிறது இந்த 4 வருஷத்துல ப்ரூவ் ஆயிடுச்சு. இதில் குறிப்பாக வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, 90களில் தான் வந்து தென் தமிழகத்தில் இவ்வளோ ஒரு பதற்றம், இவ்வளோ கொலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் அது கட்டுப்படுத்தப்பட்டது. இப்போ திருப்பி ஸ்டாலினோட ஆட்சியில் அது அப்படியே அதிகமாக இருக்குது. இப்போ இந்த பட்டியலினத்து மீதான வன்கொடுமைகளுக்கும் சரி, இந்த மாதிரி கொலை சம்பவங்களுக்கும் சரி, அடிதடி வெட்டுக்குத்துகளுக்கும் சரி, எந்த இடத்துலையுமே ஸ்டாலின் கவர்மெண்ட்டு ரியாக்ட் பண்ணதே கிடையாது. இப்போ இது இவங்க ஒரு SC/ST ஆணையம்லாம் உருவாக்குனாங்க. அந்த ஆணையத்தின் செயல்பாடுகள் நாங்குநேரியில் நான் பர்சனலாலாம் ஆணையத்திட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு விஷயமே அவங்க அதை நடத்தலை, கண்டுக்கலை. அதை பற்றின ஒரு என்னது ஒரு முனைப்பாக செயல்படணுங்கிற எண்ணம் ஆணையத்தில் இருக்கிற யாருக்குமே, SC/ST ஆணையத்தில் இருக்கிற யாருக்குமே இது கிடையாது. அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, இதுக்கான எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்கல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாருமே பாதிக்கப்படுறவங்க நம்ம பக்கம் நிற்கலை. அதுதான் வேங்கவேலையும் உறுதியாக இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ இந்த வேங்கைவயல் சம்பவம் இருக்கு இல்லையா, அதில் எனக்கு பாதிக்கப்பட்டவன் எவன் பீ தண்ணியை குடிச்சானோ அவனை தான் நீங்கள் குற்றவாளின்னு உட்கார வச்சு கோர்ட்டு வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து விட்டுட்டீங்க, சரிங்களா? அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, இந்த சமூகத்தை என்ன செய்தாலும் கேட்கறக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. ஸ்டாலின் அரசாங்கம் அப்படியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டுருச்சு. இங்கே வந்து நீங்கள் இந்த பட்டியலின சமூகத்தில் என்ன நடந்தாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறது. இப்போ இந்த பட்டியலினத்துக்குன்னு சொல்லி ஆதிதிராவிடர் நலத்துறையும் சொல்லிட்டு கயல்விழின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா சக்கரபாணி அமைச்சர் சக்கரபாணி சொன்னால் தான் வாய் திறப்பாங்க, இல்லைன்னா எதுக்குமே அவங்க வாய் திறக்க மாட்டாங்க. இப்போ ஆக்சுவலி அவங்க இதெல்லாம் கேட்கணும் இல்லையா? இப்போ கோவிச்செழியன் அதே பட்டியலின சமூகத்தை சேர்ந்த அமைச்சராகத்தான் இருக்கிறார். அப்போ இந்த இதுக்கெல்லாம் விஷயத்துக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ணணுமா இல்லையா? ஆளும் அரசுகிட்ட சார் இப்படியெல்லாம் என் சமூகத்து மேலே நடக்குதே சார், ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி பேசுகிற இடத்துலையாவது அவர் இருக்கணும்ல, கிடையாது. அவர் கணேசன் இருக்கார், தொழில்துறை அமைச்சர், அவர் இதே மாதிரி தான். அப்போது நீங்கள் பட்டியலினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு 3 அமைச்சர்கள் அங்கே 4 அமைச்சர்கள், மதிவேந்தனோட சேர்ந்து 4 அமைச்சர்கள் இருக்காங்க. இவங்க 4 பேருமே இவங்க 4 பேர் ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து போய் ஸ்டாலின் கிட்ட டிமாண்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? என்ன சார் இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, சின்ன பசங்களையும் கொல்றாங்க, பெண்களையும் சித்திரவதைப்படுத்துறாங்க, நல்ல வேஸ்ட் கட்டிட்டு போனால் அவனையும் கூப்பிட்டு அடிக்கிறாங்க. நம்ம சமூக நீதினு பேசுறதுக்கு நமக்கு என்ன சார் தார்மீக ரீதியாக நமக்கு ஒரு இது இருக்குது, என்ன ஹோல்டு இருக்குது, என்ன அருகதை இருக்குது ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு இது சமூக நீதியெல்லாம் பற்றி பேசுறதுக்கு? கேவலமா இல்லையா?
இதை கேட்கணும், கயல்விழி மேடம் கேட்கணும், மதிவேந்தன் கேட்கணும், கணேசன் கேட்கணும், கோவிச்செழியன் கேட்கணும். ஏன் கேட்க மாட்டேன்றாங்க? அப்போ இந்த மாதிரி நீங்க நான் அமைச்சராயிட்டா போதும் என் சமூகம் எப்படி இருந்தா என்ன அப்படின்னு நினைக்கிற இந்த மனநிலைமையும் மிக முக்கிய காரணம். ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது இது திமுக மேல இருக்கிற வன்மத்தாலா பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உண்மையிலுமே என்னன்னா, நீங்க அந்த சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி தான் நீங்க வந்திருக்கீங்க. நீங்க எல்லாருமே தனி தொகுதியிலிருந்து வந்தவர்கள் தான். நீங்க யாரும் பொது தொகுதியில போட்டிட்டு வந்தவங்க கிடையாது. அப்ப அந்த தனி தொகுதியில வசிக்கின்ற மக்களோட ஓட்டு வேணும், அவன் பாதிக்கப்பட்டு நிற்பான், ஆனா நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா இதை விட கடஞ்செடுத்த அயோக்கியத்தனம்னு ஒண்ணுமே கிடையாது. அப்ப இவங்க 4 பேருமே குற்றவாளிகள். இந்த 4 மினிஸ்டர்ஸுமே குற்றவாளிகள். இந்த சமூகத்தின் பேரை சொல்லிக்கொண்டு அரசியலில் ஈடுபட்டு ஜெயிச்சு மினிஸ்டர் ஆயிட்டு அந்த சமூக மக்கள் பாதிக்கப்படுகின்ற போது நான் வாயவே திறக்க மாட்டேன் அப்படின்றதுக்கு நீ அந்த மாதிரியான ஒரு அமைச்சரை பதவியிலே இருக்க வேண்டாமே. அப்போ ஒன்று நீ வந்து நான் பாதிக்கப்படும் போது எனக்காக வந்து நிப்பேன் தானே உனக்கு ஓட்டு போடுறாங்க, அப்ப நீ கேட்க மாட்டேன்னா என்ன? அப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த 4 அமைச்சர்களும் கையாளாதவர்களாக இருப்பது இந்த சமூகத்துக்கு நேர்ந்த மிகப்பெரிய ஒரு இழிவாக நான் இதை பார்க்குறேன். ரெண்டாவது, சமூக நீதி அப்படிங்கிறத திமுக அரசு என்னன்னு பார்க்குதுன்னா, இது ஓபிசிக்கான சமூக நீதி, பட்டியலினத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரோச்சில் தான் ஸ்டாலின் இருக்கார். இந்த இவ்வளோ அட்ராசிட்டி நடந்ததுக்கு அப்புறமும் கூட்டணியில் இருக்கின்ற திருமாவோ அப்புறம் இந்த வீணா போன ஒரு 4 விசிகே எம்எல்ஏஸ் வந்து எதுக்குத்தான் சட்டசபையில் அவங்க இருந்து தொலைறாங்கன்னே தெரில, என்ன கருமத்துக்கு இருக்காங்கன்னே தெரில. அவங்க 4 பேர் இத்தனை வன்கொடுமைகள் பட்டியலினத்தின் மேல் நடக்குது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல எப்போதும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குது, இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனா எதுக்குமே வாய் திறக்க மாட்டோம். இதுல உங்க நண்பர் ஷானவாஸ்லாம் என்னத்துக்கு தான் பேசுறாரு அவரு? இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படும் போதும் பேச மாட்டார், பட்டியலினத்துல ஒருத்தன் பாதிக்கப்படும் போதும் பேச மாட்டான், ஆனா விசிகே கட்சியில மட்டும் நான் இருந்தப்பேன்றதெல்லாம் என்ன விதமான நியாயம் இதெல்லாம்? அப்போ இது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்டர்வியூ பார்க்கின்ற பட்டியலினத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் பட்டியலின உரிமைக்காக போராடணும், அவங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு நினைக்கின்ற சகோதர சகோதரிகள் மறந்து கூட உங்க வாழ்நாளில் நீங்க திமுகவை எந்த இடத்துலையும் சப்போர்ட் பண்ணாதீங்கன்றத ஒரு ரொம்ப பெரிய ரிக்வெஸ்டா நான் வச்சுக்கிறேன்.
சரி, பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி மேடம்.